திருவருகை காலம் முதல் வாரம் திங்கட்கிழமை. நற்செய்தி பகுதி மத்தேயு பிரிவு எட்டு, அருள்வாக்குகள் ஐந்து தொடக்கம் பதினொன்று வரை. இன்று நூற்றுவர் தலைவர் தன் பையன் குணம் பெற இயேசுவிடம் மன்றாடுகின்ற நற்செய்தி பகுதியை மத்தேயு நற்செய்தியிலிருந்து வாசிக்க கேட்கிறோம். வசனம் ஒன்பது. நான் அதிகாரத்துக்கு உட்பட்டவன், என் அதிகாரத்துக்கு உட்பட்ட படைவீரரும் உள்ளனர். நான் அவர்களுள் ஒருவரிடம் செல்க என்றால் செல்கிறார், வேறு ஒருவரிடம் வருக என்றால் வருகிறார். என் பணியாளரை பார்த்து இதை செய்க என்றால் செய்கிறார். எனவே சாதாரண மனிதனாகிய என் வார்த்தைக்கே இவ்வளவு வலிமை இருக்கிறது என்று சொல்லி வசனம் எட்டு, ஒரு வார்த்தை சொல்லும் என்று இயேசுவிடம் கேட்கிறான். என் பையன் நலமடைவான் என்று இயேசுவிடம் கேட்கிறான். இயேசுவினுடைய வார்த்தைக்கு அவ்வளவு வலிமையும் வல்லமையும் இருக்கிறது என்பதனை தன்னுடைய நம்பிக்கையினால் வெளிப்படுத்துகிறான். நான் வந்து அவனை குணப்படுத்துவேன் என்று இயேசு சொல்ல, ரோமை நூற்றுவர் தலைவர் என் வீட்டிற்குள் வந்து என் மகனை தொட்டாலும் அவன் குணமடைவான் என்பது எனக்கு தெரியும். ஆனால் அவன் தொடாமலும் உம் வார்த்தையின் கட்டளையாலும் வல்லமையாலும் குணம் அடைவான். எனவே எவ்வளவு மைல் தூரத்திலிருந்து நீர் கட்டளையிட்டாலும் உம் வார்த்தைக்கு குணப்படுத்துகின்ற ஆற்றல் உண்டு என்பதனை நான் நம்புகிறேன் என்று வெளிப்படுத்தினான் தன் நம்பிக்கையை. எனவே நாம் அன்றாடம் பயன்படுத்தும் வார்த்தைகள் நம் வாழ்க்கையிலும் சிந்தனையிலும் சக்தி வாய்ந்த தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. கவனமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சொல் ஒரு வெறுப்பு மிகுந்த சூழ்நிலையையே மாற்றும், நம்மையும் காப்பாற்றும். அதே சமயத்தில் தவறாக தேர்ந்தெடுத்த வார்த்தை எல்லா அமைதி சூழ்நிலையையும் அழித்துவிடும், நம்மையும் அழித்துவிடும். வாளை விட பேனா சக்தி மிக்க ஒன்று என்றால் நமது செயலை போலவே நாம் பேசும் வார்த்தையும் சக்தி மிகுந்ததாக இருக்கும். எனவே நூற்றுவர் தலைவர் இயேசுவினுடைய வல்லமையான வார்த்தை செய்யப்பட்ட செயலுக்கு சமம் என்பதை தன்னுடைய நம்பிக்கையால் வெளிப்படுத்துகிறார். திருவருகை காலத்தை தொடங்கியிருக்கின்ற நாம் இயேசுவின் வார்த்தையை சிந்திக்கவும் அது நம் வாழ்க்கையில் எப்படி நிறைவேறுகிறது என்பதை அனுபவிக்கவும் ஏற்ற ஒரு காலமாக அமைகிறது. நாம் பேசுகின்ற வார்த்தைகளுக்கும் உயிர் இருக்கிறது, வலிமை இருக்கிறது. உறவுகளை கட்டியெழுப்பவும் அழிக்கவும், குணப்படுத்தவும் காயப்படுத்தவும், ஊக்குவிக்கவும் மனச்சோர்வு ஏற்படுத்தவும் நம்முடைய அன்றாட வார்த்தை மிக அளப்பெரிய வகையிலே அது செயலாற்றுகிறது. பரக் ஒபாமா தான் போட்டியிட்ட போது இந்த ஒரே இந்த மூன்று வார்த்தைகளை மட்டுமே சொல்லி ஜெயித்தார். எஸ் we can, ஆம் நம்மால் முடியும் என்று சொல்லி அந்த தேர்தலிலே வெற்றி பெற்றார். நாம் ஒருவரை சொல்லி பார்ப்போம், உன்னால் முடியும் என்று சொன்னால் அவருக்கு ஒரு உத்வேகம், ஒரு உற்சாகம் அங்கே பிறக்கும். அவர் செய்ய முடியாவிட்டாலும் அதனை துணிந்து செய்வார். அதே போல நம்முடைய குடும்பத்திற்கு மூன்று மேஜிக் வார்த்தைகளை மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் சொல்கிறார். குடும்பத்தில் மூன்று மேஜிக் வார்த்தைகள். ஒன்று, பிளீஸ், தயவு செய்து. இரண்டு, சாரி, மன்னிக்க வேண்டுகிறேன். மூன்று, thank you, நன்றி. இந்த மூன்று வார்த்தைகளும் நாம் நம்முடைய குடும்பத்தில் அதிகமாக பயன்படுத்தினால் அங்கே சமாதானம் நிலவும், அமைதி நிலவும், மகிழ்ச்சி இருக்கும், அங்கே ஒற்றுமையும் பேணப்படும். இதற்காக தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமீன்.